பேகிரோ சொந்தங்களுக்கு வணக்கம்.
ஓகே,
இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
நேற்று சட்டமன்றத்தோட கடைசியில ஒரு பதினாறு மசோதாக்கள் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமா வந்து பார்த்திருப்போம் hrce, அதுல வந்து hrce கோவிலோட நிலங்கள்ல கல்வி நிறுவனங்கள் கட்டலாம் அப்படின்னு. பட் அண்மையில நம்ம நிறைய உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற தீர்ப்புகள் பார்த்திருப்போம். கோவில் நிலத்துல எந்த ஒரு காம்ப்ளெக்ஸா இருக்கட்டும், எந்த ஒரு கட்டுமானமும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பட் இவங்க அதை மீறி மசோதாக்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது எப்படி செல்லுமா செல்லாதா, இதனால ஏதாவது பிரச்சனை வருமா, இல்ல கட்டப்படுமா?
இல்ல, சட்ட இந்த சட்டத்தை போய் யாராவது ஸ்டே திரு டி ஆர் ரமேஷோ இல்ல வேறு யாராவது நண்பர்கள் வாங்காத வரைக்கும் இவர்கள் செல்லும் என்று சொல்லிக்கொண்டு வேகமாக ஏதாவது அறிவிப்புகளை செய்வார்கள். அதுதான் நடக்கும். ஏன்னா இவர் நீங்க சொன்ன மாதிரி இந்த காலேஜ் கட்டுறதுங்கிறது இந்த திமுக ஆட்சி வந்த முதல் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பட்ஜெட்லயே பத்து காலேஜ் கட்ட போறோம். அதுக்கப்புறம் அதாவது இன்னும் முக்கியமா சொல்ல போனா சென்னையில கீழ்ப்பாக்கத்துல இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம், புரசோக்கன்னு சொல்லுவாங்க, அந்த ஜாயிண்ட் கிட்ட இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம், அதை வந்து பதிமூன்றரை கோடி வாடகை பாக்கி அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்த அந்த ட்ரஸ்ட் கிட்ட மீட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது லேடி சீமா சீமாட்டி வெல்லிங்டன் காலேஜ், சீமாட்டி ஏதோ ஒரு பேருன்னு வரும். அந்த காலேஜ்ல இருந்து அந்த பதிமூன்றரை கோடியை வசூல் பண்ணாங்களே. ஏன்னா அந்த ட்ரஸ்ட் ஒன்றும் சாதாரண ட்ரஸ்ட் கிடையாது. யாருன்னு சொன்னால் பட்டாபிராமில் இருக்கிற ஹிந்து காலேஜ் நடத்துற அந்த குரூப். ஸோ அந்த பதிமூன்றரை கோடியை நீங்க அவங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்தி ஃபீஸ் வாங்கி வசூலிச்ச அந்த ஃபீஸை நீங்க வாங்கலைன்னா இப்ப அதே இடத்துல ஏகாம்பரேஸ்வரர் பள்ளிக்கூடம்னு மாத்திருக்காங்க. மிச்சம் இருக்கிற இடத்துல மால் கட்ட போறேன்னாங்க. ஆனால் மால் கட்டக்கூடாதுன்னு உடனே ஸ்டே வாங்கியாச்சு. இந்த பள்ளிக்கூடம் நடந்துட்டு இருக்கு. நான் கேட்கறது, பள்ளிக்கூடம் நடத்த வேண்டியது அரசின் கடமையா அல்லது hrce ஐ மீன் கோயிலுடைய வேலையா? கோயிலுடைய வேலைன்னா முதலில் எல்லா கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்திலையும் தமிழ்ல தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு மார்க் கொடுங்களேன். எதுக்காக நீங்க அடிப்படை கல்விக்குள்ள நீங்க இறங்கணும்? கோயில் காசில் பக்தர்களுக்கு நன்மை செய்வதற்கும் பக்தியை பரப்புவதற்கும் தான் பயன்படுத்த வேண்டும். அதுதான் பிரதான கோரிக்கை. இதுல பொதுமக்கள் வெல்ஃபேர்னு சொன்னா அடுத்தது சார் hrce இங்க எங்க சார் வேலை? ஒரு ஒரு கோயிலும் ஒரு ஒரு தனி விஷயம். இப்ப பி குருஸ்ல என்ன வீடியோ போடுறதுங்கிறது பி குருஸ்ல எம்டியும் நீங்களும் தான் டிசைட் பண்ண முடியும், சரியா? இதுல வந்து யாரோ ஒருத்தர் இது மினிஸ்டரோ இல்ல இதுவோ போலீஸோ வந்து டிசைட் பண்ண முடியாது. இது மாதிரி ஹெச்ஆர்என்சிங்கிறது கோவில்களை மேற்பார்வையிடும் ஒரு அத்தாரிட்டி. ஆனா எந்தெந்த கோயில்ல காசு இருக்கு, அதை எப்படி எல்லாம் செலவு பண்ணலாம் அப்படிங்கிறதான். உதாரணமா பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயில்ல காசு இருக்கு, அதை எடுத்துட்டு ஊட்டியில கொண்டு போய் ரிசார்ட் கட்டுவாங்களாம். இதை காட்டின உடனே இல்ல இல்ல வாபஸ் வாங்கிக்கிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தா கல்யாண மண்டபம். இந்த கல்லூரியே எடுத்துக்கங்க, நாலு பத்து கல்லூரிகள்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுல ஒண்ணு கபாலீஸ்வரர் கோயில்ல இருக்கிற காசு, மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில்ல இருக்கிற காசை எடுத்து கொளத்தூர்ல, எதுக்கு சார் கொளத்தூர்? ஏன்னா அது ஸ்டாலினுடைய தொகுதி, அந்த தொகுதிக்கு ஒரு கல்லூரி கொண்டு வந்துட்டாராம். இந்த எதுக்கு நீங்க எடுத்திருக்கிறது கோயில் காசு. சரி, இதுல வந்து கொளத்தூர்ல கபாலீஸ்வரர் கோயிலுக்கு காசு இருக்கா? கிடையாது. இப்போ முதல்ல ஏதோ பிரைவேட் இடத்துல வச்சாங்க, இப்ப வேறொரு கோயில் இடத்துல எடுத்திருக்காங்க. அந்த கோயில்ல முறையா அப்ரூவலும் வாங்கல. இதை எதிர்த்து போட்ட அப்பீல் தான் வந்து சுப்ரீம் கோர்ட் இப்ப தள்ளுபடி பண்ணிச்சு டி ஆர் ரமேஷ் கேஸ்ல. சோ இப்ப பிரச்சனை என்னன்னா, அந்த வழக்கு முதலில் வந்தப்பவே என்ன சொன்னாங்க, நீங்கள் நாலு கல்லூரிகளை திறந்ததாக ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸை சேர்ப்பதற்கு நோட்டீஸ் கொடுக்க மக்கள் உள்ளூர்ல படிக்கலான்னு தொடங்கி இருப்பாங்க, அதனால இந்த நாலு கல்லூரிகள் மட்டும் நடத்துங்கள், மிச்ச ஆறை இனிமே திறக்கவே முடியாதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தீர்ப்புங்க. இன்னைக்கெல்லாம் வரல, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுலயே வந்த தீர்ப்பு. அப்படி இருக்க இன்னைக்கு வரைக்கும் அதை எதிர்த்து அப்பீலுக்கு நீங்க போகல. இப்ப இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட் போட்டா it is against the I mean basic tenets of H R and C bill. அதனால நிச்சயமா இது தோற்கடிக்கப்படுங்கிறதுல எனக்கு சந்தேகம் கிடையாது. இப்ப நம்ம மாசாணியம்மன் கோயில் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது என்னது? கல்யாண மண்டபம் கட்டுறது. இந்த கல்யாண மண்டபங்கள் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? இப்ப என்னுடைய வீடு, நான் இருக்கிறது திருவான்மியூருங்க. திருவான்மியூர்ல நான் இருக்கிறது கிட்டத்தட்ட இந்த இந்த பக்கம் இருக்கிறேன், ராஜாஜிக்கு இந்த இந்த எண்டுல இருக்க, அதாவது ஓஎம்ஆர் போற இடத்துல. இங்க இருந்து நான் ஈசிஆர் போகணும் இல்ல பஸ் ஸ்டாண்ட் போகணும்னு சொன்னால் வழியில இருக்கிறது ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர். இந்த ரெண்டு வருஷம் நான் திருவான்மியூர்ல இருக்கிறதுல இது வரைக்கும் பத்து முறை திரு ஸ்டாலினும் உதயநிதியும் வந்து கலந்துட்டு இருக்காங்க அந்த கல்யாண மண்டபத்துல. அடிக்கடி கல்யாணம் நடக்குது. ஆனால் அதே ஈசிஆர்ல மருதீஸ்வரர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல ஹவுசிங் போர்டு இடத்துல கோயில் காசு எடுத்து மருதீஸ்வரர் கல்யாண மண்டபம் கட்டியிருக்காங்க. அதுக்கு பதினாலு லட்சம் ரூபா வாடகைங்க. பதினாலு லட்சம் ரூபா கொடுத்து நான் நீங்களும் கல்யாணம் முடியுமா? பொதுமக்களுக்கு கிடையாது. அப்பையும் போனா இல்லாத கண்டிஷன் போடுறாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டதுக்கு யாரும் வேண்டான்னு ஓடிடுவாங்க. இதுவரை அங்க மாசத்துக்கு ரெண்டு மூணு கல்யாண மண்டபம் நடந்து கூட நான் பார்த்ததில்லை. அரசு விழாக்கள் ஒன்னு ரெண்டு நடந்திருக்கு. சோ இந்த கல்யாண மண்டபம் பக்தர்களுக்கு இல்லை, கமர்ஷியலாக நடத்தணும். சரி, இப்ப நான் கேட்கிறேன் சார், கோயில்ல காசு இருந்தா பேங்க்ல போட்டு வச்சதை விட இதுல வருமானம் வரும். இந்த எவ்வளவு வந்திருக்குன்னு ஒயிட் பேப்பர் கொடுங்க. மருதீஸ்வரர் கோயிலா இருக்கட்டும், வேற எந்த கோயில் காசுல நீங்க எடுத்த கல்யாண மண்டபத்துல இருந்து கொடுங்க. சோ இது கிடையாது. அடுத்ததா என்ன பண்ணாங்க, சோ இதுக்கு இது ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கோயில் இடத்துல அப்படின்னு சொல்லி கூடுவாஞ்சேரியில நந்தி நந்தீஸ்வரர் கோயிலுக்கு பண்ணாங்க. அதை எதிர்த்து அப்பீலுக்கு போனா ஸ்டே கொடுக்குறாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. உடனே உச்சநீதிமன்றம் போறாங்க. அதுக்குள்ள மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஐ மீன் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெண்டாவது முறை ஸ்டே கொடுக்குறாங்க. ரெண்டாவது முறை போறப்ப சார் கொஞ்சம் நாங்க ஆல்ரெடி கட்டிட்டோம், செலவு பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. நீங்க கட்டியிருந்தாலும் பரவாயில்ல, செலவு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, கோயில் காசு வர்த்தக ரீதியாக செய்வதற்கு அல்ல, அதை ஏதாவது கோசாலையா மாற்றுங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதாவது நீ கமர்ஷியல் பில்டிங்கா யூஸ் பண்ண முடியாதுன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சார் சார் இந்த உச்ச நீதிமன்றம் போறதுன்னா என்ன தெரியுமா சார்? ஒரு நாளைக்கு ஒரு லாயருக்கு இருபத்தஞ்சு முப்பது லட்சம் ரூபாய். இங்க இருந்து போய் நம்ம மெட்ராஸ்ல இருந்து அவங்களுக்கு அந்த பேப்பர்ஸ் எடுத்துட்டு கொண்டு போறதுக்கு அதிகாரிகள் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் இல்லாம அங்க அப்பீல் போக முடியாது. அவங்க பேப்பரை பார்த்துட்டு தூக்கி போட்டாங்க சார். இப்ப யாரு போட்ட அந்த பெஞ்ச் என்னுடைய நினைவு சரி என்றால் வரப்போகிற சீஃப் ஜஸ்டிஸ் நவம்பர் இருபத்தி மூணு நாலாம் தேதியோட திரு இப்ப இருக்கிற ஒரு ஓய்வு பெறுகிறார், அடுத்த ஒரு ஸோ கிட்டத்தட்ட நிச்சயமாக நடக்காது. இதுக்கு அடுத்தது சரி, இது இதே மாதிரி கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில கோயிலுக்கு வெளியில கட்டினாங்க. அது ஹெரிட்டேஜ் காம்ப்ளெக்ஸ். ஆய நூறு வருடத்திற்கு பழமையான ஒரு கட்டிடத்தை நீங்கள் கட்டுவது என்றால் ஏஎஸ்ஐ கிட்ட பர்மிஷன் வாங்கணுங்க. இங்க ரொம்ப தூரம் போக வேண்டாங்க. ஹிகின்பாதம் தெரியும் இல்லைங்க, மவுண்ட் ரோட்ல அவங்க ஏதோ எரிஞ்சு போச்சு அது தொண்ணூறுகள்ல, அதை ரீஃபர்பிஷ் பண்றேன்னப்போ மக்கள் கேஸ் போட்டு அதனுடைய பழமை மாறாமல் தான் பண்ணணும், அதாவது எப்படி இருக்கோ அதுக்குள்ளதான் பண்ணலான்ட்டாங்க. அந்த இடத்துல எவ்வளவு பெரிய கமர்ஷியல் ஒர்த்து இன்னைக்கு மவுண்ட் ரோட்ல அதோடைய மதிப்பு ஒரு கிரவுண்ட் பதினஞ்சு கோடி போகும், கிட்டத்தட்ட மூணு கிரவுண்டோ என்னமோ. ஆனால் அங்க வெறும் ஒரு சின்ன கடை மல்டி காம்ப்ளெக்ஸ் கட்டியிருந்தா அவங்களுக்கு வந்திருக்கும். ஸோ ஹெரிட்டேஜை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. தனியாருக்கு போட்டவங்க தமிழக அரசு அந்த இடத்துல கட்டுது. சரி, அதுக்கு ஸ்டே வாங்கின உடனே என்ன பண்றாங்க, நாங்கெல்லாம் என்ன சொல்றோம், பக்தர்களுக்கு நல்லது செய்யணும், பக்தியை வளர்க்கணும். உடனே என்ன பண்றாங்க, நாங்க கோயிலுக்குள்ள கியூ காம்ப்ளெக்ஸ் கட்டுறோம், அப்புறம் செத்து போன யானைக்கு மண்டபம் கட்டுறாங்க. எங்க நீங்க திருவண்ணாமலையில திருவண்ணாமலை கோயில், இப்ப நீங்க கோயிலுக்குள்ள போனீங்கன்னா கியூ வச்சு எப்படி அனுப்புறாங்களோ சுத்தி பார்த்துட்டு வரமே தவிர மூலவரை தாண்டி ஒரு ஒரு மண்டபத்தையெல்லாம் பாக்குறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை, வழியும் இருக்காது. அப்படி இருக்கிறப்ப காசை அழிக்கணும், அதுக்காக செத்து போன யானை பேர்ல மண்டபம். அது பக்கத்துல அந்த கோயில்லயே ஏதோ பெரிய செவுரு கட்டுறதுக்கு தோண்டி வச்சிருந்தாங்க. இதை பார்த்த உடனே ஹைகோர்ட் நீதிபதி கேட்டார், இந்த காம்ப்ளெக்ஸ் ஆர்கியாலஜி காம்ப்ளெக்ஸ் இதுக்குள்ள எப்படி சார் பண்ணீங்க அப்படின்னா, அங்க இருந்து ஒருத்தர் யாரு முன்னாள் திருவண்ணாமலை இது அதுக்கு பேர் என்னது ஊராட்சி மன்ற தலைவர் பதில் கொடுக்கிறாராம், திமுகவை சேர்ந்தவர். அவரை நீங்க யாரு சார்னு ஹைகோர்ட் ஜட்ஜி கேட்கிறார். இதை வந்து தினத்தந்தியுடைய வெப்சைட்லயே அப்படியே ஹெட்டிங் போட்டிருந்தார். அவர் யாருன்னு நம்ம மக்களுக்கு புரியணும்னு சொன்னால், அந்த திருவண்ணாமலையில் ஒரு அறங்காவலர் குழுவை போடுறாங்க. அந்த அறங்காவலர் குழுல இருக்கிறவங்க ஏற்கனவே போன முறை கருணாநிதி ஆட்சி இருந்த போது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு காலகட்டத்தில் கோயிலுக்கு சொந்தமான ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை, சிட்டிக்குள்ள இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியை மிக குறைந்த வாடகைக்கு எடுத்துட்டு அதுல கமர்ஷியல் பில்டிங் எடுத்து வாடகைக்கு விட்டு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, கோயிலுக்கு சொற்ப தொகை கொடுக்குறாங்க அப்படின்னு பிஜேபியை சேர்ந்த சங்கர்ங்கிற ஒரு வழக்கு போடுறார்.
அந்த வழக்கு ரெண்டு மூணு முறை வாய்தா வாங்கி கடைசியில வந்தப்போ ஹைகோர்ட் நீதிபதிக்கு கடுப்பாயிடுச்சு. என்னப்பா இவர் திருப்பி திருப்பி எடுத்துட்டு வர்றார், நீ போய் சொன்னா உன் பேர்ல பெனால்ட்டியோட ஃபைன் போடுவேங்கிறார். சங்கர் சொல்றார், இல்ல சார் நான் முழு ஆதாரத்தை வச்சிருக்கேன். என்ன சொல்றீங்க சார்? அந்த இடத்துல பில்டிங் கட்டியிருக்கார், பில்டிங் இபி எல்லாம் அவர் பேர்லயே எடுத்திருக்காரு, இப்ப போனாலும் பார்க்கலாமா? உடனே ஹைகோர்ட் நீதிபதி என்ன பண்றாரு, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு ஃபோன் பண்ணி ஜட்ஜி கிட்ட ஒரு ஆளை அந்த பில்டிங் அனுப்பிச்சு எனக்கு வீடியோ கால் பண்ண சொல்லுங்கன்னு போய் அங்க போனா அந்த காடு இவர் சொன்ன மாதிரி அந்த பஞ்சாயத்து இவர் பேர்ல அறங்காவலர் குழு தலைவர் பேர்ல இருந்ததை ஒரு ஓனர் எம்ப்ளாயி பேர்ல மேனேஜர் பேர்ல மாத்திருந்தாங்க. ஆனா பில்டிங் இருக்கு, அதை ஆக்குபை பண்ணி இருக்கிறது அவங்க தான். ஸோ இதை பார்த்த உடனே இந்த நபரை எப்படி போட்டாங்க அப்படின்னு ஃபைல் எடுத்து பார்த்தால் கோயில்ல இருக்கிற அதிகாரிகள் அவங்க இவருக்கு ரெக்கமெண்டே பண்ணல, இவருக்கு கொடுக்க கூடாது, இவர் ஏற்கனவே கோயில் சொத்தை அனுபவிப்பவர்னு கொடுத்திருக்காங்க. ஆனால் இதை மீறி அறநிலைத்துறை அமைச்சரோ அல்லது அந்த ஊரின் பெரிய அமைச்சர் அல்லது திமுகவின் ஏடிஎம்களில் ஒருவர் எனப்படும் ஏவ வேலு அவருக்கு நெருக்கமானவர், அவருடைய சொந்தக்காரர் என்ற நிலையில் அவருக்கு கமிஷனர் கொடுத்திருக்கார். இப்ப ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சுன்னால், இங்க இருக்கிற இஓவும் டெப்டி இஓவும் இவருடைய அப்பாயின்மெண்ட்டை எதிர்த்து எழுதின நோட்டுக்கு இந்த நீதிமன்றம் பாராட்டியது என்பதை அவர்களுடைய சர்வீஸ் ரெக்கார்ட்ல எழுதுங்க. அதன் பிறகு கமிஷனர் இவங்க ரெக்கமெண்டேஷன் இல்லாம அவங்க அத இதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி போட்டதுனால அவருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பெனால்டின்னாங்க. அப்ப இந்த நிமிடம் முதல் அந்த நபர் இஓவாக, ஐ மீன் அறங்காவலராக தொட முடியாது, அவருடைய தம்பி தாங்க. இன்னும் சொல்லணும்னா போன வருஷம் ஆருத்ரா தரிசன தண்ணிக்கு இவரும் அவருடைய மனைவி, இப்ப போய் பேசினவரும் அவர் மனைவியும் போய் பக்தர்கள் விஐபி மூலமா போய் பக்தர்கள் பாக்குறத தடுத்தாங்கன்னு குரல் கொடுத்தா ஒரு லேடிஸ் இன்ஸ்பெக்டரை அடிச்சாங்க இந்த அம்மாவுடைய வைஃப். இன்னைக்கு வரைக்கும் அப்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் கவர்மெண்ட் ஊழியர் அப்படிங்கிறதுல வழக்கு போட்டு கைது பண்ணலைங்க. ஏங்க இதுவே யாரா இருந்தாலும் பண்றாங்க. இப்படிப்பட்ட சமூக விரோதிகள் திமுக கையில கோவில்கள் அவங்க கையில போகுது. இப்ப திருப்பி காலேஜ் கட்டலான்னு போறாங்க. சார் நீங்க காலேஜ் கட்டுங்க சார், முதல்ல காலேஜ்.
இல்ல இன்னொன்னு இதுல இன்னொரு ஒரு தீர்ப்பு பார்த்திருப்போம். ஹெரிட்டேஜ் சென்டர் வந்து ஆரம்பிக்க சொல்லி இதே ஹெச்ஆர்என்சிக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு தீர்ப்பு வந்து, அது என்ன ஹெரிட்டேஜ் சென்டர், ஏன் இந்த
ம் ஆமா இல்ல அதுதான் திருவண்ணா அதாவது திருவண்ணாமலை கேஸ்ல தான் ஹெரிட்டேஜ்னா நூறு வருடம் பழசு, அதாவது சிலைகள்னா ஐம்பது வருஷம் தான் பழசு, அப்படி இருந்தா கூட யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. இதுன்னா நூறு வருஷம் பழசு இருந்தால் யாரும் தொடக்கூடாதுன்னு இருக்கு. எப்படி நீங்க அதனால ஹெரிட்டேஜ் போர்டுன்னு போட்டு அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கினா, அப்படி வாங்கிட்டா எந்த பில்டிங்கையும் கை வைக்க முடியாது. இதை தாண்டி இன்னொரு ஜட்மெண்ட் சொல்லியிருக்கு, ஏன் ஹெச்ஆர்என்சி பண்றீங்க, தேவஸ்தானம்னு ஆக்கி அவங்க பண்ணட்டும் சார். hrce மினிஸ்டருக்கு இது வேலை இல்லை சார், அவங்க வந்து வெறும் சூப்பர்விஷன் பாடி, அதுக்கு ஒரு அமைச்சர். இன்னொன்னு, பெரிய கோவில்கள் இன்னைக்கு தேதியில கிட்டத்தட்ட இது பழனி கோயிலுக்கு நானூறு கோடிக்கு மேல வருமானம். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சமயபுரத்துக்கு இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வருமானம். இது ஸ்ரீரங்கம் இருநூத்தி இருபது கடைசியாக பார்த்தது. மதுரை நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி சார். இந்த கோயில்களுடைய ஆண்டு வரவு செலவு கணக்குகளை தணிக்கை செய்து, அதாவது தனியார் தணிக்கை செய்ய வேண்டும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாதம் இந்த ஆட்சி வந்த பிறகு இன்னைக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கிற ஜஸ்டிஸ் மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு பெஞ்ச் கொடுத்துச்சு. எழுபத்தஞ்சு தீர்ப்பு சுயமோட்டோ தீர்ப்புன்னு போட்டீங்கன்னா நெட்ல கிடைக்கும். அந்த எழுபத்தஞ்சு பாயிண்ட்ல எழுபது பாயிண்ட்டுக்கு ஒண்ணுமே பண்ணல. அறங்காவலர்கள் நியமிக்காம எந்த வேலையும் செய்யக்கூடாது. இன்னொன்னு, கோயில் தங்கம் உருக்கிறது, அதுக்கு அறங்காவலர்கள் தான் டிசைட் பண்ணணும்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, முப்ப இன்னைக்கு நாற்பத்தாறாயிரம் கோயில் இருக்குங்க hrce கீழே. அதுல முப்பத்தி ஐயாயிரம் கோயில்கள் நேத்தான் எடுத்தேன் வெப்சைட்ல. மா ஆண் மாத வருமா ஆண்டு வருமானம் பத்தாயிரம் ரூபாய் கீழே. பத்தாயிரம் ரூபாய் ஆண்டு வருமானம் தான் பன்னெண்டு மாசத்துக்குன்னா ஒரு நாளைக்கு ஒரு மாதத்திற்கு எட்நூறு ரூபாய்ங்க. எட்நூறு ரூபாய்க்கு யாராவது பெருக்கிறதுக்கு துடைக்கிறதுக்கு கூட கோயிலுக்கு வருவாங்களா? லைட்டு போடுவாங்களா? கரண்ட் பில்லு கட்டுவாங்களா? ஒரு பூசாரி வைப்பாங்களா? பூ வாங்குவாங்களா? இது இது இதெல்லாம் செய்யறது கூட இல்லை. இதை கேட்டா நாங்க ஒரு பன்னெண்டாயிரம் கோயிலுக்கு இல்ல இருபதாயிரம் கோயிலுக்கு ஒரு கால பூஜைக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் டெபாசிட் போட்டிருக்கோம் அப்படிங்கிற. ரெண்டரை லட்சம் ரூபாய் டெபாசிட் போட்டா பதி ரெண்டு லட்சம் ரூபா போட்டா பதினஞ்சாயிரம் ரூபா வரும் ஏழரை பர்சன்ட் வட்டியில. பதினஞ்சாயிரம்னா ஒரு மா ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரூபா. சார், இந்த பெரிய கோயில் எந்தெந்த ஊர்ல இருக்கோ அது சிவன் கோயிலா இருந்தா சிவன் கோயில் சாதாரண கோயில்லாம் கொடுக்கலாமே. இதை விட்டுட்டு வேற எப்படி செலவு பண்ணலாம்? கல்யாண மண்டபம் கட்டலாம், இதை கட்டலாம். ஏன் சார் இதெல்லாம் பண்றீங்க? இன்னொன்னு, தமிழக அரசு நடத்தும் கல்லூரிகளில் இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேராசிரியர்கள் நியமிக்காமல் காலியாக இருக்கிறது. அப்படி போட்டாலும் தற்காலிக கெஸ்ட் லெக்சரர்ஸ் தான் போடுறாங்க. ஏன் இதை சரி பண்ணாம எதுக்குங்க hrce துட்ல மாத்திரம் ஃபுல்லா போட்டுட்டு இருக்கீங்க? அடுத்தது பள்ளிக்கூடத்துக்கு வந்தீங்கன்னா அரசு பள்ளிக்கூடங்களில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்களில் தலைமை ஆசிரியர்கள் இல்லை. எப்படி இருக்கிறப்ப நான் படிக்கிறப்ப நூத்துக்கு தொண்ணூறு பேரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிப்பாங்க. தனியார் பள்ளிகள்னா கான்வென்ட் தான் இருக்கும். இன்னைக்கு நூத்துக்கு நாற்பத்தஞ்சு பேர் தான் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க, மீதி தனியார்கிட்ட போயிட்டாங்க. இந்த தனியார் பள்ளிக்கூடம் முழுவதும் பெரும்பான்மையானவை இப்ப இன்னைக்கு சிபிஎஸ்சியா மாறிடுச்சு. நான் படிச்சுட்டு இருந்த காலத்தெல்லாம் பெரும்பான்மை மெட்ரிகுலேஷன் இருந்தது. ஆனால் கருணாநிதி அவர்கள் மெட்ரிகுலேஷன் போர்டு என்பதையே சிதைத்து விட்டு சமச்சீர்னு கொண்டு வந்து எல்லோரையும் சிபிஎஸ்சிக்கு மாத்திட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற தனியார் பள்ளிகளில் நாற்பத்தைந்து சதவீதம் திமுக ஐ மீன் கட்சியினருக்கு சொந்தமானது. முதலமைச்சருடைய மகள் சன்ஷைன் பள்ளி முதல் துரைமுருகன், ஆற்காடு வீராசாமி, அன்பழகன் மகன், இது இது இப்படி ஒன்னொன்னையா பொன்முடி ஃபேமிலி, இது ஏவ வேலு, யாரை வேணா லிஸ்ட்ல சேர்த்தீங்கன்னா ஒண்ணு இல்லைங்க. சைதாப்பேட்டில் எம்எல்ஏவா ஒரே ஒரு டேர்ம் இருந்தவர் சைதை கிட்டு, அவர் தான் கிளாம்பாக்கம் ஸ்டேஷன் கிட்ட இருக்கிற பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிற ஸ்கூலை நடத்திட்டு இருக்காரு. ஸோ இப்படி ஒவ்வொருவரும் ஸ்கூல் நடத்துறாங்க, எல்லாத்துலயும் ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் ஸோ இப்ப கோயில் காசுல செலவு பண்றதுக்கு நீங்க ஏங்க இருக்கீங்க? இன்னைக்கு நீங்க வக்ஃப் போர்டுல ஏதாவது செய்ய முடியுமா? அல்லது இதுல இதுல ஒண்ணும் இல்லைங்க. சி சிஎஸ்ஐ சர்ச்சுக்குள்ள கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடிக்கு சொத்து இருக்கு. அதை அவர்கள் முறைகேடாக விற்கிறார்கள். இத தடுக்கிறதுக்கு விடா தடுக்க விடாம இருக்கிறதுக்கு பிஷப் எலெக்ஷன்ல எல்லாம் அவங்க மேனிபுலேட் பண்றாங்க, யார் ஓட்டு போடலாம் அப்படின்னு கேஸ் போட சென்னை உயர் நீதிமன்றம் ரெண்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் மாசம் பத்து லட்சம் ரூபாய் சம்பளத்துல பிக்ஸ் பண்ணாங்க. ஒரு மாசத்துக்கு ஓய்வு பெற்ற நீதிபதிக்கு பத்து லட்சம். இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போய் உச்ச நீதிமன்றம் அது செது செல்லுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஹரிபரந்தாமன் ஒரு ஃபேமஸ் திமுக திக உடைய உடன்பிறப்புன்னு சொல்லலாம். அவரு லுத்ரன் சர்ச்சுக்கு கடந்த ஏழு வருஷமாக அட்மினிஸ்ட்ரேட்டராக சம்பளம் வாங்கிட்டு கோர்ட் நியமிக்கப்பட்டவராக இருக்கிறார். சோ இப்ப இதெல்லாம் ஏன் சார் நீங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க? கோயில் காசு மட்டுமே தான் உங்களை உறுத்துமா? எனவே இதை உடனடியாக இதை எதிர்த்து டி ஆர் ரமேஷ் நேற்றே போட்டு விட்டார். நிச்சயமாக வழக்கு போடுவார். தேவையென்றால் அவரோடு பேசி நாமும் வழக்கு போட்டு இதை உடனடியாக ரத்து செய்யப்படும். இதுல மக்களுக்கு தெளிவா புரியணும்னு சொன்னால், அந்த கல்யாண மண்டபம் வழக்கு சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் வந்த பொழுது உச்ச நீதிமன்றம் இதை ஏன் கொண்டு வரீங்க, நவம்பர் இருபதுக்கு கொண்டு போயிட்டாங்க. இதற்கு பிறகு நான் சொல்றது போன மாதம் செப்டம்பர் இருபது வாக்குல ரெண்டு மாதம் ஒரு பைசா செலவு பண்ணால், பெண்ணி செலவு பண்ணால் உங்களை நாங்கள் சும்மா விடமாட்டோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. சோ அப்படிப்பட்ட நிலையில இந்த சட்டம் செல்லுபடி ஆகாது, தடை வாங்கப்படும் நிச்சயமாக. இது இவர்கள் ஆனால் மக்களை ஏமாற்ற இந்த மாதிரி சொல்லுவாங்க. கேட்டா எங்களை சிலர் தடுக்கிறார்கள். ஐயா, நீங்க ஏசி ரூம்ல இருந்துகிட்டு உங்களுக்கு வேணுங்கிற புரோக்கர்களை வச்சு கொண்டு பேச வைக்கிறது நடக்காது. உண்மை அறியும் குழுன்னு ஒண்ணு கரூர் போட்டாங்க. அவங்க சொன்னதையே தான், அதாவது செந்தில் பாலாஜி கொடுத்த பேட்டி அதையே இவங்க சொன்னாங்க, திருப்பி சட்டமன்றத்தில் சொன்னாங்க. உச்ச நீதிமன்றம் இதையெல்லாம் தள்ளுபடி பண்ணிடுச்சு. அந்த உண்மை அறியும் குழு யாருன்னு பார்த்தா எல்லாம் இருநூறு ரூபா ஊப்பி மாதிரி அவங்க கொத்தடிமை. இன்னைக்கு எடுத்து நான் என்னுடைய இதுல பிளாக்ல போட்டிருக்கேன், எடுத்து பாருங்க. எனவே இதெல்லாம் எடுபடாது. மக்கள் உண்மை பக்தர்கள் காசு கோவிலுக்காக கொடுக்கப்படுது. யாரும் நீங்க கல்யாண மண்டபம் கட்டுங்க, நீங்க இது கட்டுங்கன்னு கொடுக்கல. எங்க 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 அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நல்லா இருக்கணும்னு நான் கோயிலுக்கு கொடுக்குறேன், கோயிலுக்காக பண்ணணும். எனவே இந்த சட்டம் தடுக்கப்படும்.